வணக்கம் மக்களே, நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, டிடிசிபி ரேரா அப்ரூவ்ட் வீட்டு மனைகள் விற்பனைக்குள்ளது. மிக குறைந்த விலையில விற்பனைக்குள்ளது. 896 சதுரடி விற்பனைக்குள்ளது. விலை பார்த்தீங்கன்னா 800. டிடிசிபி அப்ரூவ்டு 1800 சதுரடி, விலை 800. சூப்பரான இந்த வீட்டு மனை விற்பனைக்குள்ளது. நீங்க வாங்கி பயன்பெறுங்கள். டிடிசிபி ரேரா அப்ரூவ்டு 4200 சதுரடி வீட்டு மனை விற்பனைக்குள்ளது. மிகப்பெரிய பிளாட்டு, சூப்பரான இடங்க. இது வந்து ரொம்ப பெரிய வீடாக கட்டலாம் நீங்கள். சூப்பரான அந்த அருமையான இடத்த வந்து எங்கேயும் கிடைக்காது. டிடிசிபி ரேரா அப்ரூவ்டோட தார் ரோடு இணைப்பிலே உள்ளது. இந்த அருமையான இடம் வந்து எங்கேயுமே கிடைக்காது. சூப்பரான இடத்த வாங்கி நீங்கள் பயன்பெறுங்கள். இந்த இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி தாலுக்கா சேவூர் பஞ்சாயத்தில் அமைந்துள்ளது. 896 சதுரடி. விலை பார்த்தீங்கன்னா 800 ரூபாய் வருங்க. சூப்பரான இந்த இடம் டிடிசிபி அப்ரூவ் ரேரா அப்ரூவ்டோட உள்ள இந்த வீட்டு மனை மிக குறைந்த விலையில விற்பனைக்குள்ளது. அதுவும் சின்ன குறைந்த ஸ்கொயர் ஃபீட் உள்ள வீட்டு மனை விற்பனைக்குள்ளது. சூப்பரான இடத்தை வாங்கி பயன்பெறுங்கள். இந்த வீட்டு மனை பார்த்தீங்கன்னா ரிங் ரோடு அருகிலே அமைந்துள்ளது. வேலூர் மாவட்டம் காட்பாடி தாலுகா சேவூர் பஞ்சாயத்துல ரிங் ரோடு அருகிலே அமைந்துள்ளது. இந்த சூப்பரான இடங்க. டிடிசிபி ரேரா அப்ரூவ்டோட உள்ள இந்த வீட்டு மனைகள் முற்றிலும் ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு ஃப்ரீ. விலை பார்த்தீங்கன்னா 800 தான் வருங்க. முற்றிலும் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீயாக வந்துடும். நாங்களே உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துரும். பட்டாவும் உங்களுக்கு நேரடியாக மாறி வந்துடும். இந்த சூப்பரான வாய்ப்பை தவற விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.